பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது அதுக்கு உண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் அரியர் சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாச பலன்கள் பார்க்குறோம் அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம் அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம் ஆங்கில வருஷமும் பார்க்குறோம் தமிழ் வருஷமும் பார்க்குறோம் அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்குறோம் கேது பயிற்சி பலன் பார்க்குறோம் குரு பயிற்சி பலன் பார்க்குறோம் இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள் அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம் ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி அது என்ன அப்படின்னாக்க <śm _> <śm _> ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பேருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள் உறவினர்கள் சொந்தக்காரங்க அதே போல் மாமன் மைத்திரன் அத்தை அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு தீர்த்த நதிக்கரையோரம் அதாவது புண்ணிய க்ஷேத்திரம் காவேரி கங்கா யமுனா இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கள்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை நேருக்கு நேருக்கு ஒரு பொது இடத்துல பார்த்து பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்று பதினெட்டாம் பெருக்கு இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்து விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும் மண்டபங்கள் மூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்பது எட்டு ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருக்குது இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் எஜுர் சாம ருக் எஜுர் உபகர்மா அது என்ன ருக் எஜுர் உபகர்மா வேதங்களில் ருக்வேதம் எஜுர்வேதம் சாம வேதம் அதரவண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான் அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம் எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூனல் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம் ஏதாவது ஒரு காக்காணி நிலமாவது வாங்கணும் வாங்கினோம் வார வீட்லேயே இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன் இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும் அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில் என்ன சாமி அதுல ராகுகாலம் குளியம் வந்தா பார்க்கணுமா பார்க்க வேண்டிய தேவையில்லை வாஸ்து புருஷன் நித்ர விடுற நேரத்தில் அது என்ன நாளா இருந்தாலும் சரி அது அஷ்டமி நவமி பிரதம கரிநாள் ராவுகாலம் யமாண்டம் குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அந்த டயத்தில் வாஸ்து விடுற நாள் வீட்டுக்கு உண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்கு உண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் கரெக்டாக வேலை முடியும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாம வேதத்தில் உள்ளவங்க உபகர்மம் அதாவது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும்பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர தலைவரால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி அது வரது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம் அது ஆவணி மூலம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்குறது நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நம்மளுடைய சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது அது எந்த மக்களாக இருந்தாலும் அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்துக்களாக இருந்தாலும் கொண்டக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது இதில் என்ன அப்படின்னாக்க வாமனோருடைய ஜெயந்தியும் அன்றைக்கே வருது அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது சரி அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் கூட செவ்வாயும் இருக்கார் கற்கடகத்தில் புத பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கார் அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார் இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அகது அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார் இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமா பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்போதும் பார்ப்போமா ரிஷபராசி நேயர்கள் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதமும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருக சீரட்சத்தில் ஒன்று ரெண்டு பாதம் கொண்டவர்கள் இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போய் நல்ல பலத்தோடையும் இருக்கார் அங்கே சுக்கர பகவானும் இருக்கார் அப்போது உங்களுக்கு இதில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் எட்டு பதினொன்று கூடிய குரு பகவானும் அவரும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அப்போது இப்போ குருபலம் ஏற்படக்கூடிய காலம் அப்போ குருபலம் வந்து செவ்வாயும் அந்த வீட்டுக்குரிய ஏழாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அந்த செவ்வாயும் சமசப்தம பார்வையில் பார்க்குறாரு குருவும் சமசப்தம பார்வையில் பார்க்குறாரு அந்த காரணத்தினால வந்து இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் ரெண்டாவது சூரியனும் சூரியனும் சுக்கரனும் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் போய் சேர்ந்து இருக்கிறதுனால சே அதாவது சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் அங்கே வந்து ஆட்சி பெற்ற நிலையில் சூரியன் இருக்கிறதுனால உடலில் வந்து சின்ன அதாவது சூடு சம்பந்தமாக உள்ள காரணத்தினால சிறிய பொக்களங்கள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அது உடல்நிலையை நீங்கள் வர பராமரிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதனால் இருந்து வரக்கூடிய தொல்லைகள் வந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுலேயும் வந்து இப்போ ஆவணி மாதம் பத்தாம் தேதி அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்னைக்கு புதன் பகவான் அங்கே வந்து சேர்ந்துடுறாரு அப்போது வந்து அதனுடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த மாதமான ஆவணி மாதத்தில் ரிஷபராசியின் அதிபதியான சுக்ரன் நாலாம் இடத்தில் திக்பலம் பெறுவது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேலையானால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் திக்பலத்தினால் ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம் அதாவது ஆறு ஷட்பலங்கள் சொல்லுவாள் அதில் வந்து திக்பலம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷமான ஒன்று ஆட்சி பெற்றதற்கு சமம் அதனால் வந்து ஐயா சொன்ன மாதிரி குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுடைய ராசியிலே இருந்து சப்தமாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்க அதை தவிர திக்பலம் பெற்று வந்து சுக்கர பகவானும் இருக்கு இதன் மூலியமாக என்ன அப்படின்னா திருமணத்திற்கு இவ்வளவு நாள் பார்த்து இருக்கிறவர்களுக்கு நூற்றி இருபது பர்சன்ட் நூற்றி முப்பது பர்சன்ட் திருமணம் நிச்சயமாக நடக்கும் அதை தவிர புதிய மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் உங்களுடைய சத்தவாதிபதி ராசியிலே இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவாழ் சிறு சிறு செட்பேக் உங்களோட கீழ் கீழ்புடிந்தவா மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படும் இருந்தாலும் ரொம்ப கொஞ்சம் ஜாகிரதையாக ப்ரெக்னென்ட் உமன்ஸ் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது போவான் இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்குது இருந்தாலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதம் பார்த்தாலே இல்லையானால் பெரிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானும் அஞ்சாம் இடத்துக்கு போகிறேன் புத பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறேன் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அஞ்சாம் இடத்துக்கு சுக்கர பகவான் போகும்போது நீச்சப்பட்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் பார்த்தேன்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து மனசுக்குள்ளே ஒரு சிறு சிறு சஞ்சலம் வரும் ஏன்னா எட்டாம் அதாவது உங்களுடைய ராசிநாதனே வந்து அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால உங்களுக்கு பதவி புகழ்ந்த கௌரவத்துக்கெல்லாம் சிறு கலங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் ரொம்ப ஜாகிரதையாக உங்களுடைய வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ஏன்னால் கேதுவோட சம்பந்தத்தில் சுக்கர பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கிறது அளவு விசேஷம் கிடையாது இதன் மூலியமாக பார்த்தேனையானால் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறோம் அது ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாயி பிரச்சனையின் மூலியமாக அதுக்கப்புறம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு தரம் படித்தாலே மைண்டில் அப்படியே தங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய நாலாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது பர்ஃபெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்லதாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுபகவான் இருக்கார் ராகுபகான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க கிளாமர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அதை தவிர பார்த்திங்கன்னா ஆர்ட் டைரக்டர் ஸ்டென்ட் மாட்டர் ஸ்டெண்ட் மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பார்த்த கவிஞர்கள் கலைஞர்கள் எழுத்து வடிவத்தை இது பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் லைப்ரரி வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பின்னல் ஆடை பின்னவங்க அதை தவிர வந்து வெள்ளை நிறை ஆடை இது பண்ணுறவங்க கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமை போகிறது பால் மற்றும் பால் பதனிடும் பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் தாய் தந்தையின் உடல்நிலை எப்படி இருக்கும் உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க பார்த்தோம்னாக்க ரிஷவம் அப்படின்னாலே ஸ்பெஷல் சுக்கரன் தொடர்புடையவர் சுக்கரன் நாலாம் இடத்துல இருக்கார் சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆவணி மாதம் இதை தவிர நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாம் இடம் அப்படின்றது மாத்ரு மாத்ருன்னா அம்மாவுடைய ஸ்தானம் இந்த அம்மாவுடைய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார் கூட சுக்கர பகவானும் இருக்கார் அதை பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் பார்க்குறார் உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு அதுலேயே பெரிய அளவுக்கு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு கிடையாது ஏன் அப்படின்னாக்க நாலில் நாலாம் அதிபதியே ஆட்சி பெற்று இருக்கார் யார் அப்படின்னாக்க சூரிய பகவான் அதனால் தொடர்புடைய உபாதைகள் வந்து சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதார இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டே தவிர மற்றபடி உயிர் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம் இதை தவிர தகப்பன் ஸ்தானம் அப்படின்றது நம்மளோட ராசிக்கு பொறுத்தளவுக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்த அதிபதி சனி பகவான் அவரை தகப்பன் காரகனான சூரியன் சத சப்தம பார்வை பார்க்குறார் சின்ன சின்ன கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பெரும்பாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்தினோம்னாக்க இந்த சின்ன சின்ன கெண்டங்களையும் தவிர்க்க முடியும் ஏன்னா எப்பொழுதுமே சூரியனுடைய பையன்தான் சனி பகவான் ஆனால் ரெண்டு பேருக்கும் எப்போதுமே ஆகாது அதனால் ரொம்ப கேர்ஃபுல் தனிப்பட்ட முறையில் க டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலு பொது போக்குவரத்து பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் மாத்திருக்கு உண்டான உபாதைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற பொருளாதார விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க ரிஷப ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் எதனால் திருமணம் தடை ஏற்படுது எதனால் தாமதம் ஏன் இப்படி ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் திருமணத்திற்குண்டான அத்தனை தடைகளும் விலகும் எப்படி விலகும் அப்படின்னாக்க குரு மங்கள யோகமாக பெற்றிருக்கிற பிரகத்பதியான குரு பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசியின் ஏழாம் விழான விருட்சத்தை பார்க்குறார் குரு பகவான் பார்த்துட்டாலே கண்டிப்பா திருமணம் தடையும் தாமதமும் விலகும் இதை தவிர ஏழாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் சத சப்தம பார்வை பார்க்குறார் அப்போ திருமண தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு சரி இதை தவிர ரொம்ப நாளாக திருமணம் போயிடுச்சு எனக்கு வம்சமிருத்தியே ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை படுது எங்கே படுது உங்களுடைய அஞ்சாம் இடத்துல படுது ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறார் கே கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன அபாஷன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்ப அந்த பிரகஸ்பதியான குரு பகவான் அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுதும் அஞ்சாம் இடத்துல உண்டான கேதுவை பார்க்கும் அந்த அபாஷன் அன்னைக்கு கண்டிப்பாக இத்தனை நாளாக குழந்த பாக்கியம் இல்லாதவாளுக்கு சந்தான பாக்கியம் என்கிற வம்சம் பிரித்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு சரி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தொழிலில் உள்ள பார்ட்னர் இத்தனை நாளாக நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்தான்றது தெரியாமலே இருந்துகிட்டு இருந்தோம் அப்போ இந்த தொழில் பார்ட்னரான ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை தனக்காரகனான குருவும் பார்க்குறார் ஏழாம் இடத்ததிபதி அணியான செவ்வாயும் பார்க்குறார் அப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கனாக்க ஏழாம் இடத்ததிபதியை ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால தனக்காரகனும் பார்க்கறதுனால இதுவரையிலும் தொழிலில் உங்களை தேவை தேவையில்லாமல் ஏமாற்றிட்டு இருந்தவங்க அதை கண்டுபிடிக்க இதுக்கு காமன்சேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் இடத்துல தொழில் காரகனான சனி பகவான் இருக்கார் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் இதுவரையிலும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்க நம்மளும் என்றைக்காக தொழிலதிபராகலாமா அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த ஆவணி மாசத்தில் தொழில் காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்துலையே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு இரும்பு ரசாயனம் கெமிக்கல் ஓரியன்ட் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சனி வக்கரமாக இருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் ஒன்றும் இல்லை ஒரு சின்ன உதாரணம் பத்து லட்சம் லோன் கேட்டிங்கன்னா ஒரு ஏழு லட்சம் கொடுப்பாங்க அப்போ நமக்கு கொஞ்சம் பணத்துக்கு மட்டும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க தொழில் அதிபராக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழிலாளர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கனாக்க ஆத்மக்காரகனான சூரிய பகவான் சனி பகவானை பார்க்குறார் சனி பகவானை சூரிய பகவான் சப்தமாக பார்க்க பார்க்குறாங்க அப்போ கீழ் உள்ள தொழிலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தீர்க்கப்படுமா தீர்க்கப்படும் பட் கொஞ்சம் சின்ன சின்ன காரியங்கள் உண்டு அதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கோதண்ட ராகு தொட்டதெல்லாம் பொண்ணு ஆகக்கூடிய வாய்ப்புகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சேர்ந்தவங்களோட தொடர்பு ஏற்பட்டு வெளிநாட்டிலையும் நம்மளோட தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக நிரந்தரமான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் அமக்கலமான மாதம்னு சொல்லலாமா ரிஷமராசிக்காரங்களுக்கு அமக்கலமான மாதம் சொல்லலாம் இந்த முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் வந்து சுபகாரியங்கள் தொடங்குறத தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதுக்கு பேர் சந்திராசிரம நாட்கள் அப்படின்னு பேர் இந்த சந்திராஷிரம நாட்கள் என்னென்னிக்கி அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவாங்க இதை தவிர ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு தன் ரசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷமநாதன் சரியில்லாமல் இருந்தது அதே போல் திருமண தடை ஆகிட்டே இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் எந்த கோயிலுக்கு போய் சென்று எப்படி வழிபட்டால் என்னென்ன காரியங்கள் கிடைக்கும் என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து கண்டிப்பாக வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்யலாம் போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது இந்த ரெண்டு காரியத்தையும் தவிர்க்கணும் யாரோடையும் பேசும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம இதை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளில் அவங்க தவறாக புரிஞ்சிட்டு உங்களோட பிரச்சனைக்கு வந்துடுவாங்க அந்த பிரச்சனைகள் வராமல் தான் மற்றதெல்லாம் தவிர்க்க சொல்கிறோம் அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது கல்யாணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இப்போ வந்து கல்யாணம் கூடக்கூடிய காலம்னு நாங்கள் சொல்கிறோம் இருந்தாலும் ஜாதக பிரகாரம் வந்து உங்களுக்கு தடைகள் இருக்கும் அந்த தடைகளை எல்லாம் விளக்குறதுக்காக நீங்கள் வந்து திருவிடந்தையில் உள்ள நித்திய கல்யாண பெருமாளை போய் சேவிச்சிட்டு வரணும் அது வந்து தொடர்ந்து மூணு மாதம் போகணும் அந்த மூணு மாதமும் போகிறபோது வெள்ளிக்கிழமையில்தான் போகணும் அந்த வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் அவரை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு மூணு மாதம் போய்ட்டோ எவ்வளவு தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீங்கி இந்த காலகட்டத்தில் திருமணம் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதை பயன்படுத்திக்க வேண்டியது திருமணம் நடக்காதவங்க கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும் திருமணம் கூடியிரு மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சையங்காரவங்க சொல்லுவோம் ஐயா அற்புதமாக சொன்னீங்க ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் திக்பலம் பெற்று போயிருக்கேன் இந்த மாதம் ஏனால் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக ஆயே தீரும் இவ்வளோ நாளாக வந்து திருமண தடைகள் இருந்தது அப்படின்னா இப்போ இந்த மாதத்தில் வந்து திருமண தடைகள் எல்லாம் உடைத்து நிச்சயமாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதுவும் வந்து இந்த இளநிலை கல்வி அதை தவிர வந்து டென்த்து டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல படிப்பு ஸ்தானத்திலே படிப்பு ஸ்தான அதிபதியும் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தவறமுடவே தேவையில்லை படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா செய்கிற தொழில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் நினைக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பும் திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வந்து எட்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானே உங்களுடைய ராசியிலிருந்து ராகு குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக திடீர் யோகங்கள் வரும் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இந்த மாதிரியான வியாபாரங்களில் திடீர் யோகங்கள் பணவரவு அதாவது ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தேன் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகுது தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இருக்கும் மொத்தத்தில் இந்த குரோதி வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் பெரிய ஏற்றமான மாதம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்